Karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கில் கைதான தவெக நிர்வாகிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்கிட கேட்கலாம். மாணிக்கம், விவரங்களை சொல்லலாம்.
Vijay யினுடைய பரப்புரை கரூரில் நடைபெற்ற போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த வழக்குல அதனுடைய மாவட்ட செயலர் தவெகவுடைய கரூர் மாவட்ட செயலர் மதியழகன், அதே போன்ற மாநகர செயலராக இருக்கக்கூடிய பவுன்ராஜ் ஆகிய இருவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களை நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தக்கூடிய அவர்களை நடுவர் நீதிபதி முன்னால் அவர்கள் தற்பொழுது ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களுக்கான அந்த விசாரணையானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் கைது செய்ததை வீட்டில் காவல்துறை முறையாக தெரிவித்தார்களா, காவல்துறை கைது செய்த பிறகு ஏதேனும் அடித்தார்களா என நீதிபதி கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். அதுக்கு அவர்கள் பதிலளித்திருக்கக்கூடிய சூழல்ல காவல்துறையினர் கைது செய்ததற்கான காரணங்களை விளக்கி வருகிறார்கள். அதில் தவெக நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிபந்தனைகளை முறையாக அவர்கள் பின்பற்றாமல் மீறியதாக காவல்துறை தரப்புல தவெகவினர் மீது குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறது. மேலும் இந்த கூட்டம் சம்பந்தப்பட்ட கரூர் பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த தவெகவுடைய மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில மதியழகன் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்ற பவுன்ராஜ் மீதும் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த கைது நடவடிக்கைகள் அனைத்தும் முறையாக நடைமுறைகளை பின்பற்றி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது எனவும் காவல்துறை தரப்புல நீதிபதி பரத் முன்னிலையில எடுத்துரைக்கப்பட்டிருந்தது. இந்த தரப்பினுடைய வாதங்களை தற்பொழுது கேட்டு வருகிறார்கள். மேலும் 41 பேர் உயிரிழந்துள்ளனர், இன்னும் பலர் சிகிச்சையில் இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தவெக தரப்பிலும் இதற்கு பதில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் என்ன நடந்தது, அதற்கான ஆவணங்கள் தாக்கல் செய்கிறோம் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மைத்தன்மை தெரியாமல் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது என தவெக தரப்புல வாதிடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த விசாரணையுடைய அறிக்கை வராமல் கைது நடவடிக்கை என்பது கூடாது, உண்மைத்தன்மை தெரியாமல் ஒரு முடிவுக்கு முன்கூட்டியே வரக்கூடாது என்று தவெக தரப்பிலிருந்து ஒரு பதில் வாதமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 10 நிமிடம் நேரங்கள் உண்மையை ஒப்படைக்க ஒரு 10 நிமிடம் நேரம் வேண்டும் என்று கேட்கப்பட்ட நிலையில முதலில் அனுமதி கேட்ட இடங்கள் குறித்து தவெக தரப்புல வாதம் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்திற்கு அடிப்படை காரணமே தேர்வு செய்யப்பட்ட இடம்தான் என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லக்கூடிய நிலையில் இந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்ததே காவல்துறை தான். காவல்துறையின் சொல்வதற்கு முன்பாக தவெகவினர் 4 இடங்கள் அனுமதி கேட்டிருந்தார்கள். அது குறிப்பாக லைட் ஹவுஸ் கார்னர், உழவர் சந்தை பகுதி என்ற 2 பகுதிகளை மட்டும் மையப்படுத்தக்கூடிய சூழல்ல 4 இடங்களும் கேட்டு 4 இடங்களையும் நிராகரித்து விட்டு ஒரே இடமான வேலுச்சாமிபுரத்தை பரிந்துரைத்ததே காவல்துறை தான் என்று இந்த இடம் தொடர்பான விவகாரங்களை நீதிபதி முன்பாக தவெகவினர் விளக்கம் கேட்டு வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக 19ஆம் தேதியே மாவட்ட எஸ்பியை சந்தித்து மனு அளித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கரூர் பேருந்து நிலையம் அருகே இடம் கேட்டதாகவும் 23ஆம் தேதி லைட் ஹவுஸ் ரவுண்டான இடம் அருகே கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. வேறொரு கட்சி கேட்டுள்ளதால் தர முடியாது என போலீசார் தெரிவித்த நிலையில குறிப்பாக பாமக சார்பில் அன்றைய தினம் பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் பரப்புரை மேற்கொள்வதாக இருந்தது. இந்த சூழல்ல அந்த இடத்திற்கான நேரத்திற்கு அந்த தேதியில் கொடுக்க முடியாது என்று காவல்துறை தெரிவித்ததாகவும் நீதிமன்றத்தில் தவெகவினர் விளக்கி வருகிறார்கள். மேலும் லைட் ஹவுஸ் ஏற்கனவே பல கூட்டம் நடந்துள்ளது என்று தவெக தரப்பில் முன்வைக்கப்படுகிறது. மேலும் லைட் ஹவுஸ் ரவுண்டானாவை போலீஸ் தான் பரிந்துரைத்ததாகவும் அதனால்தான் மனு கொடுத்ததாகவும் கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பின்னாளில் லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதியை காவல்துறையினரே மறுத்து விட்டதாகவும் அந்த இடத்துக்கு அனுமதி தர முடியாது என்று நிராகரித்து விட்டதாகவும் காவல்துறையின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தவெக தரப்புல இந்த வாதத்தின் போது முன்வைக்கப்படுகிறது. மேலும் லைட் ஹவுஸ் பகுதிக்கு மாற்றிடம் கேட்டீர்களா என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். எங்கள் கட்சி தவெக கட்சி என்பது வளர்ந்து வரக்கூடிய கட்சி, 10,000 பேர் வருவார்கள் என்றுதான் இந்த மனுவில் கொடுத்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் பொதுமக்கள் பலரும் வந்திருக்கிறார்கள் என்று தவெக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. லைட் ஹவுஸ் பகுதியில் காலி இடம் உள்ளது, 5 பிரிவு சாலைகள் உள்ளது, அந்த இடத்தை கேட்டோம், கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லாத ஒரு பகுதியாக இருந்தது என்பதெல்லாம் தவெகவுடைய வாதமாக இருக்கிறது. இந்த சூழல்ல 1,20,000 சதுரடி அளந்து பார்த்தோம், 60,000 பேர் நிற்கலாம் என்று தவெக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில தவெக கேட்ட இடத்தில் காவல்துறை அனுமதி கொடுத்திருந்தால் 60,000 நபர் வரையிலும் அந்த இடத்தில் நிற்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும் என்று ஒரு வாதத்தை காவல்துறையின் மீது பழி சொல்வது போல காவல்துறையுடைய குற்றச்சாட்டுகளை மறுக்கும் விதமாக தவெகவினர் நீதிமன்றத்தில் வாதம் வைத்திருக்கிறார்கள். காவல்துறையினரும் தவெக மீது எதிரான அந்த வழக்கில் அவருடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாணிக்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.